என்ன நீங்கள் யாரு?
வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது puthujugam.
நீங்கள் யாரு? ஆ, எந்த ஊரா? ஆ, பழையமுறை.
இந்த காணொலியை பாருங்க, ஒரு விளக்கமாக இருக்கா கதைப்போம்.
இப்படி காட்டுக்கு மண் பறிக்க கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? ஆ, நான் மீடியா.
வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் பார்க்க, நீங்கள் முதல்ல அதில் ஒரு இன்ட்ரோ வீடியோன்னு பார்த்துருப்பீங்க. ஒரு ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்படுவதான, அவருடைய கேமரா பறிக்கப்படுவதான இது உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இது ஏனையின் வீதி, பிரதான வீதி, இதில் இருந்து மாங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதி. இந்த பகுதியில இருந்து இந்த காட்டுக்குள்ளே போகிற பாதையில் இது ஒரு பெரிய ஒரு வாகனங்கள் ஓடி போகிற மாதிரியான ஒரு பாதையாக தான் இருக்குது. மறைப்புகளோ எந்த விதமான மறைப்புகளும் இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ளே இது எப்படி பாதுகாப்பு தரப்பினருக்கோ அல்லது போலீஸாருக்கோ தெரியாமல் இதெல்லாம் நடக்குன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே ஒரு பிரதான பாதை இருக்கிற மாதிரியே இங்கே அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த காரணம் என்னென்று சொன்னால், இந்த மணல் கடத்தல்காரர்கள், மண் கடத்தல்காரர்கள் வன்னி பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகம். வன்னி பகுதியில், எங்களுடைய தாய பகுதியில் எல்லா இடமுமே, வடக்கு கிழக்கு எல்லா இடமுமே இந்த மணல் கொள்ளைன்றது மிகப்பெரிய ஒரு அளவில் ஆபத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஒரு கட்டுக்கடங்காமல், ஒரு கட்டுப்பாடுகள் இல்லாமல் இந்த மணலை ஏற்றி விற்கிறார்கள். அது அரசியல்வாதிகள் ஆதரவோடும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, கடந்த காலங்களில் ஏற்றினது எல்லாருக்குமே தெரியும். இந்த மணல் கடத்தல்களால் அதை தடுக்க போனவர்கள் பலர் கொல்லப்பட்ட சம்பவங்கள் எங்களுடைய தாய பகுதிக்கு நடந்தது என்ற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் அதை தடுக்கிறதுக்கு சட்ட ரீதியான ஒரு கடுமையான நடவடிக்கைகளை இதுவரைக்கும் ஆக்கபூர்வமாக யாரும் எடுக்கவில்லை என்று தான் சொல்லுவோம். அதை தடுக்க வேண்டியவர்கள் பாராமுகமாக இருக்காரு. இந்த இவ்வளவு தூரம் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த மணல் கடத்தல் நடக்கக்குள்ள இது ஒருத்தருக்குமே தெரியாமல், பாதுகாப்பு தரப்பினருக்கோ இல்லை போலீஸாருக்கோ தெரியாமல் தான் இது நடக்குதுன்றது வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமான கதை. அதை யாருமே நம்ப தயாரில்லை. இவ்வளவு அப்போ ஒரு பயங்கரவாத செயற்பாட்டுக்காக அல்லது நாட்டுக்கு எதிரான ஒரு செயற்பாட்டுக்காக இந்த காடுகளை பயன்படுத்தலாமா? அப்போ அது கூட எங்களுடைய பாதுகாப்பு தரப்புக்கோ அல்லது போலீஸாருக்கோ தெரியாமல் தான் இருக்கு. இவ்வளவு தூரம் இது நடக்கிறது தெரியலையேன்னு சொன்னால் அப்போ அவர்கள் பலவீனமான நிலையில் இருக்கணுமான்றதான் அடுத்த கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு தூரம் ஒரு காட்டுக்குள்ள துணிகரமாக சென்று இந்த கள்ள மண்ணை கடத்துறது, மணல் கடத்தி இவர்கள் ஒன்றை யோசிக்கணும், இந்த மண்ணை விற்று நாங்கள் சாப்பிடலாம், ஆனால் எங்களோட பிள்ளைகள் வாழ்றதுக்கு இந்த மண் முக்கியம். இதை உணராமத்தான் இது தொடர்ச்சியாக இது நடந்தது. மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியாக இருந்தால் கூட இதே மாதிரி தான் வடக்கு கிழக்கு எல்லா இடமும் அதிகமாக நடந்து கொண்டிருக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ஒரு ஊடகவியலாளர் ஒருவர் துணிஞ்சு போய் அந்த காட்சிப்படுத்தக்குள்ள அந்த ஊடகவியலாளருடைய கேமராவை பறித்து தாக்குதல் முயற்சி மேற்கொண்டு கொலை அச்சுறுத்தல் விடுத்த சம்பவம் தான் இந்த சம்பவம். தவசீலன் என்ற ஒரு ஊடகவியலாளர் இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு எப்படி நீதி கிடைக்கும், விசாரணை எல்லாம் இரண்டாவது பட்சம். ஆனால் அவர்கள் ஊடகவியலாளர் என்று தெரிவித்த பின்னரும் அங்கே தாக்குதல் முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு என்று சொன்னால் அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அந்த துணிவை வழங்கினது யார்? இதுகள் இந்த இந்த கள்ளமண் கடத்தல்காரர்களை முறியடிக்கிறதுக்கு, கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கையை இந்த அரசாங்கம் மேற்கொள்ள போகுதுன்னு தெரியல. புதிய அரசாங்கம் ஒன்று வந்திருக்குது. எல்லாம் கிளீன் srilanka கிளீன் srilankaன்னு இந்த மண் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த ஊழல்வாதிகளை, இந்த கள்ள வியாபாரிகளை, இந்த மண் திண்ணிகளை எப்போ கட்டுப்பாடு கொண்டு வருவினம்னு தெரியல.
பர்மிட் இருக்கா?
இதே மாதிரி தான் மண் மட்டுமில்ல மரங்களும் கடத்தப்படுது.
பர்மிட் இருக்கா? பர்மிட் இருக்கோ?
இதற்கு பின்னால இந்த மண் கடத்தல் மரக்கடத்தல்களுக்கு பின்னால பாரிய பண வசதி படைத்த, அரசியல் செல்வாக்கு படைத்த அரசியல்வாதிகள், வியாபாரிகள் பலர் இருக்கிறார்கள் என்பது மக்கள் கதைகள்லேருந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது.
பர்மிட் இருக்கா மணலுக்கு? பர்மிட் இல்லையா? இப்படி காட்டுக்கு மண் பறிக்கக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? ஆ, விளங்கல. ஆ, தர்மா ஐயா சொன்னால் காட்டுக்கு மண் பறிக்கலாமா? ஆ,
ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
தர்மா ஐயா சொன்னால் காட்டுக்கு மண் பறிக்கலாமா?
தடுக்க வேண்டிய, சட்டத்தை மேற்கொள்ள வேண்டிய தரப்புகள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இந்த விடயங்களில் அவை யாருமே தலையிடுற இல்லை, பார்க்குற இல்லை. அது ஏனென்று தெரியல. அவைக்கும் இதுக்குள்ள பங்குகள் போகுதா இல்லையான்னு தெரியல.
ம்,
உண்மையில எவ்வளவு துணிகரமாக இந்த ஒரு ஊடகவியலாளர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்படுதுன்றதை பாருங்க.
எத்தனை இடத்த பறிக்கிறீங்க அப்படி?
வெளிப்படையா இவர்களை எல்லாரையுமே முகத்தை மறைச்சி போடக்கூடாதுன்ற அடிப்படையில தான் இந்த மண் திண்ணிகளையும் இந்த சமுதாயத்தை நாளைய தலைமுறைக்கான வாழ்வாதாரத்தை சீரழிக்கிறவர்களுடைய முகங்களை எல்லாரும் அறிஞ்சு கொள்ளணுன்றதுக்காகத்தான் பப்ளிக்ல போட்டிருக்குது.
ஆ,
அவர்கள் திருந்தோணும். இதே மாதிரி இந்த மாதிரியான கள்ள வேலை செய்கிறவர்கள் திருந்தோணுமன்றதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இப்போ பாருங்க, அவர் எப்படி துணிகரமாக செய்யணும்னு சொல்லி.
என்ன நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? ஆ, எந்த ஊரா? ஆ, பழைய முறையா?
பழைய
இப்படி காட்டுக்கு மண் பறிக்கக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
நீங்க யாரு?
ஆ, நான் மீடியா.
நீங்க யாரு? நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க. கைசே காட்டுங்க, கைசே காட்டுங்க.
நான் மீடியா.
என்ன காட்டுங்க கைசியா. உங்களால் விட்டு எடுக்க சொன்னீங்க மீடியா உள்ளுக்கு வந்து.
மீடியா எடுக்கிற காரன் சொல்லணும்னு தேவையில்லை எங்களுக்கு.
யாரு? என்ன என்ன சொல்லு காட்டுங்க.
மீடியா எடுக்கிற காரன்.